Hi friends, welcome back to சமையல் உலகம் யூடியூப் சேனல். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா பன்னீர் பட்டர் மசாலா தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து அடுப்பில் பாத்திரம் வச்சாச்சு. கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் ஹீட்டானோடய வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், கரம் மசாலா, குழம்பு மிளகாத்தூள் வச்சுருக்கேன். அதையும் போட்டு வதக்கி, ரொம்ப வதக்கக்கூடாது, மசாலா கறியிரும். லைட்டாக பெரட்டி விட்டுக்குவோம். இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானோடனே கொஞ்சமாக சோம்பு பூண்டும் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து எடிட்டிங்லாம் பண்ணல ஃப்ரெண்ட். லைவாக நாங்கள் என்ன வீடியோவில் எடுக்கிறோமோ, வீடியோ பண்ணுறோமோ அதை தான் நாங்கள் வந்து உங்களுக்கு வீடியோவாக போடுறோம். எடிட்டிங் பண்ணியெல்லாம் எதுவும் போடலை. அப்படியே லைவாக எடுத்து அப்படியே உங்களுக்கு நாங்கள் போடுறோம். ஃபேஸ் எதுக்கு காட்டலைன்னா, இப்போ தான் நாங்கள் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் யூடியூப்பில். கொஞ்சம் போக போக நல்லா பிக்கப் ஆனதுக்கப்புறம் நாங்கள் ஃபேஸ் வந்து காட்டி வீடியோ போடுறோம் ஃப்ரெண்ட். எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் எங்களால் வந்து நல்ல நல்ல வீடியோஸ்லாம் தர முடியும். நான் முடிஞ்ச வரைக்கும் என்னால் எனக்கு தெரிஞ்ச வீடியோஸை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் தர்றேன். இதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்.
நான் வந்து என்னோடய பொழுதுபோக்குக்காண்டி, ஹாபிக்காண்டி தான் ஃப்ரெண்ட் நான் பண்ணுறேன் வீடியோ. எனக்கு வந்து பெரிய யூடியூபர் ஆகணும் அப்படின்லாம் ஆசை கிடையாது. ஏதோ வந்து உங்கள் கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸாக இருந்துச்சு. நான் வந்து வீடியோஸ்லாம் வந்து யூடியூப்பில் வந்து சில சிஸ்டரோட வீடியோஸ்லாம் பார்ப்பேன். அதை வந்து பார்த்து சரி நம்மளும் இந்த மாதிரி பண்ணலாமே, நமக்கும் வீட்டில் போர் அடிக்குதே அப்படின்றனால தான் ஃப்ரெண்ட் நான் என்ன பண்ணுறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம மிக்ஸ் ஜாரை கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். நம்ம எப்பயுமே அரைச்சி வச்ச தண்ணியை வந்து கீழே ஊற்றக்கூடாது, அதை நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இது நல்லா கொதிக்கவும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட். இப்போ வந்து பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பன்னீர் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட். இது வந்து ஹோம்மேடாக வீட்டில் செஞ்ச பன்னீர் தான். நான் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம் நம்ம. பன்னீர் வந்து ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. பன்னீர் வந்து ரொம்ப நேரம் வெந்தால் அது வந்து சாப்பிடும்போது சாஃப்ட்னஸ் இருக்காது. இது வந்து நம்ம வீட்டே செஞ்ச பன்னீர்னால நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் வந்து இதை வேக வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட். கஸ்தூரி மேத்தி இருந்தால் நீங்கள் இது கூட வந்து லாஸ்ட்டாக இறக்க போகும்போது சேர்த்துக்கோங்க. எங்ககிட்ட இப்போ அது இல்லை, தீந்துருச்சு. அதனால் நாங்கள் வந்து சும்மாவே செஞ்சுக்கிறோம் ஃப்ரெண்ட். நீங்கள் வந்து இது மாதிரி ஒரு டைம் நீங்கள் பன்னீர் பட்டர் மசாலா வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட அரோமா வந்து இப்போ நல்லா ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நீங்கள் ஒரு டைம் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு சொல்லுங்கள். ப்ளீஸ் நான் வந்து ஒன்ஸ் அகெயின் வந்து நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் வந்து எனக்கு ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் என் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் தர ஆதரவில் தான் நாங்கள் வந்து மேலும் மேலும் வீடியோ கொடுக்குறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட். பாய்.